வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு இனி பயம் எதற்கு அதனால முதல்வர் என்ன பண்ணிட்டாங்கன்னா களத்துக்கே வராதனால அந்தந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் கொள்ளையடிப்பதுல மட்டும் நேர பணியாக வைத்திருக்கின்றார்கள் வாங்கலாம் போட்டி போட்டுக்கொண்டு முதல்வர் அவர்கள் வீதிக்கு வந்தா தெரியும் மக்களுக்கு அவர் மீது கோபம் இருக்கிறது அதே எலக்ஷனுக்கு முன்னாடி எதிர்க்கிறீங்க பட்டையை போட்டு எதிர்க்கிறீங்க யாரெல்லாம் தந்தை பெயர் தாத்தா பெயரை பற்றி வந்தாங்களோ அவங்க எல்லாம் எவ்வளவு கொச்சையாக பேசுவதுன்னு அவர்களுக்குள்ளே ஒரு போட்டி நடக்கு அதுல இந்திய அளவுல கொச்சையாக பேசுவதிலே முதன்மையாக ஒருத்தர் வர

அதன் பிறகு மதுரை மாநகரில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் ராம இருக்கின்றார்கள் அவர்களை ஆதரித்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசித்து விட்டு நாளை மறுநாள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சிவகங்கை தென்காசி கன்னியாகுமரி மூன்று பாராளுமன்ற தொகுதியிலும் கூட பிரச்சாரம் மேற்கொண்டு விட்டு அதன் பிறகு கேரளா செல்ல இருக்கின்றார்கள் குறிப்பாக மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை நம்முடைய அமித்ஷா அவர்கள் நாளை நாளை மறுநாள் தமிழக மக்களை சந்தித்து மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் கோர இருக்கின்றார்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகை வருகை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை அது உறுதி செய்யப்பட்டவுடன் நாளை உங்களுக்கு தெரிவிக்கின்றோம் பிரதமர் அவர்களும் மிக குறுகிய காலத்துல வர இருக்கிறார் இன்னும் ஒரு நான்கு ஐந்து நாட்கள்ல எங்க வர்றாங்க எப்படி வர்றாங்கன்னு உறுதி செய்யப்பட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக நண்பர்களுக்கு அந்த தகவலை தெரிவிக்கின்றோம் கேள்வி இருந்தா கேளுங்க அண்ணாமலை வாக்கு சேகரிக்கிறாங்க எனக்கு நானே

எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை எதிர்த்து அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அண்ணன் சீமான் அவர்கள் டெல்லி உயர் வாதம் வைத்தார் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சரியான நேரத்துல தன்னுடைய சின்னத்திற்கு அப்ளை பண்ணாம அந்த சின்னம் கிடைக்கவில்லை என்று அவருடைய தொண்டர்கள் கோபத்துல இருக்கிறாங்க போல அதனால் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக தினமும் கூட பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் என் மீதும் குற்றம் சொல்வதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார் டெல்லி உயர் தீர்ப்பு என்ன அந்த காலகட்டத்துல நீங்க அப்ளை பண்ணிருக்கோம் நீங்க அப்ளை பண்ணல அது சீமான சொல்லுவாங்க இல்ல சென்னை வேலை வந்துச்சு அப்ளை பண்ணல அப்ப டி டிவி தினகரனுக்கு சென்னை வெள்ளம் வரலையா இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கு சென்னை வெள்ளம் வரலையா அவர்கள் எல்லாம் அதே குறிப்பிட்ட நேரத்துல தங்களுடைய சின்னத்திற்கு அவங்க அப்ளை பண்ணி வேறு யாருமே அந்த சின்னத்திற்கு அவர்கள் முன்பு அப்ளை பண்ணாதனால ஆட்டோமேட்டிக்கா ரெனியூவல் ஆயிருச்சு இதான் தினகரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கும் சீமானண்ண அப்ளையே பண்ணல அதற்கு முன்பாக இன்னும் யாரோ ஒருத்தர் அப்ளை பண்ணி அதை வாங்கிட்டாங்க அந்த நண்பர் தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர் சந்திச்சு அவர் பேசிட்டு இருக்காரு கட்சி அவருடைய கட்சி சார்பாக அவர் பேசிட்டு இருக்காரு இங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க வந்துச்சுங்க இல்ல அண்ணாமலை எங்க வந்தார்கள் இல்ல இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய வேறு தலைவர்களோ தொண்டர்களோ எங்க வந்தாங்க அதனால லாஜிக்கலா ஒரு கேள்வி இருக்குதா பதில் சொல்லலாம் லாஜிக்கலா கேள்வி இல்லைன்னா எப்படி பதில் சொல்ல முடியுங்க இல்ல நாங்க அப்ளை பண்ணியும் இன்னொருத்தர் பின்னாடி அப்ளை பண்ணாங்க சிம்பிளை கொடுத்துட்டாங்கன்னா நாங்களே சீமானனுக்கு சப்போர்ட்டா களத்துல வந்து பேசுறோம் அவர் செய்த தவறை மறைப்பதற்காக தினமும் எங்கள் மீது பழி போட்டால் எப்படி தமிழகத்திற்கு துரோகம் செய்யும் பார்ட்டை அரசியல்வாதியாக பிரதமர் மோடி இருக்கிறார் அண்ணா இன்னைக்கு பத்தி ஒரு வார்த்தையை கரெக்டா சொல்லணும் அப்படின்னா அப்பப்ப தமிழ்நாட்டுக்குள்ள எட்டி பாக்குறாரு ஸ்பெயின் போறாரு துபாய் போனாரு சிங்கப்பூர் போனாரு ஜப்பான் போனாரு இதெல்லாம் வந்து நம்முடைய முதல்வர் எங்க போனார் அப்படிங்கறக்காக கடந்த மூன்று வருடத்துல அவர் போனதிலிருந்து நமக்கு பிரயோஜனமா ஏதாச்சும் பணம் வந்திருக்கா கண்டிப்பா வரல அதனால முதல்வர் என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு அவர் களத்துக்கே வராதனால அந்தந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் கொள்ளையடிப்பதுல மட்டும் முழு நேர பணியாக வைத்திருக்கிறார்கள் மக்களுக்கு எவ்வளவு பணம் வாங்கலாம் போட்டி போட்டுக்கொண்டு எவ்வளவு சம்பாதிக்கலாம் ஆனால் முதல்வர் அவர்கள் வீதிக்கு வந்தா தெரியும் மக்களுக்கு அவர் மீது எவ்வளவு கோபம் இருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது எவ்வளவு கோபம் இருக்கு அப்படியே நேரடியா வந்து பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் வரப்பறே ஒரு சின்ன கூட்டத்தை போட்டுட்டு அந்த கூட்டத்துக்கு நடுவுல பேசிட்டு மறுபடியும் ஒரு கேரவேன்ல ஏறி உட்காந்து போனா எப்படி ஒரு மக்களை பற்றி தெரியும் வீதி வீதியா வரணும் முதல்வர் அவர்கள் வருவதில்லை சரி இதே முதல்வர் ரோட் வர சொல்லுங்களே பாக்கலாம் ரோட் ஷோ வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ரோட் ஷோ வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு நகரத்தை அவரே தேர்ந்தெடுத்து ரோட் ஷோ வரட்டும் எத்தனை பேர் முதல்வரை பார்க்க வர்றாங்கன்னு பாக்கலாங்கண்ணா நான் சவால் விடுக்கிறேன் அதாவது ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு கிரௌட கொண்டு வந்து பேசுவதை விட ஏன் முதலமைச்சர் அவர்கள் ரோட் ஷோ வர்றதுக்கு பயப்படுறாங்க பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ வந்துட்டு போயிருக்காங்க மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் நாளை தேனியில ரோட் ஷோ வர இருக்கிறாங்க மறுபடியும் மரியாதைக்குரிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ ஒரு முக்கியமான நகரத்துல நடக்க இருக்கிறது இதெல்லாம் கூட மக்களை வந்து சந்திக்கிறாங்க இரண்டு மூன்று மணி நேரம் நிக்கிறாங்க அங்க இரண்டு மூன்று மணி நேரம் அந்த வண்டியில் இருந்து இடது பக்கம் வலது பக்கம் சாதாரண வேலை இல்லைங்கன்னா இரண்டு மூணு மணி நேரம் யாராச்சும் நின்னு பார்த்தா தெரியும் ரோட்ல வந்து மக்களை சந்தித்து அவருடைய அன்பை பெறுவது எப்படியா முதலமைச்சர் அதை பண்றது இல்ல முதலமைச்சர் வந்தால் தெரியும் தமிழக மக்கள் அவர் மீது எவ்வளவு கோபத்துல இருக்காங்க அதனால ஒரு மாய உலகத்திற்குள்ள அவரே கட்டிய கோட்டைக்குள் அமர்ந்து கொண்டு பிரதமரை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் பிரதமர் உழைக்கக்கூடிய உழைப்ப முதல்வர் செய்கிறாரா பொதுமக்கள் முன்னாடி நாங்க வைக்கிறோம் பத்தாண்டு காலமாக பிரதமரை பார்த்திருக்கீங்க பிரதமருடைய உழைப்ப நீங்க பாருங்க முதலமைச்சருடைய உழைப்ப பாருங்க மக்களே முடிவு செய்யட்டும் யார் மக்களுக்காக களத்தில் என்று உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று

அதை எலெக்ஷன் கமிஷன் ஐடி டிபார்ட்மெண்ட்டை ஷேர் பண்ணி அவங்க பண்றாங்க இதுதான் நடைமுறை இன்னைக்கு எங்க நடத்துனாங்க யார் நடத்தாங்கன்னா சத்தியமா தெரியாதுங்கன்னா நாங்க எங்க பாட்டுக்கு பிரச்சாரத்துல இருக்கோம் அதனால எதாவது இருந்தாலும் கூட எலெக்ஷன் கமிஷன் இந்த நேரத்துல டைரக்ட் கண்ட்ரோல் எடுத்து தான் வேலை நடக்கும் ஆனா திமுக எப்படியுமே பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி எல்லா வேலையா எடுத்து சுத்துறாங்க எந்த கடையிலும் வேலை இல்ல குருவெருவாண்ட மட்டும்தான் வேல் பத்திரமா இருந்தது ஸ்டாலின் வேலை தூக்குனாரு கனிமொழியாக்கா வேலை தூக்குனாரு உதயநிதியான ரெண்டு வேலை தூக்குனாங்க அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி தூக்குனது இன்னைக்கு ராஜா அவர்கள் இன்னைக்கு நான் சனாதன தர்மம் நான் ராமனு பக்தன் நான் அயோத்தியாவுக்கு போனேன் அப்படின்னு பட் ஜனநாயகத்தினுடைய பெரிய வியாதி என்னன்னா மறதி மறதி தான் பெரிய வியாதி எல்லாருக்குமே ஆனால் இந்த முறை மக்கள் சரியாக ஞாபகம் வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல யாரெல்லாம் பொய் வேஷம் போடுறாங்க உண்மையாலுமே நீங்க சனாதனத்தை எதிர்க்கிறீங்களா டெய்லி எதிருங்க அதே எலெக்ஷனுக்கு முன்னாடி எதிர்க்கிறீங்க எலெக்ஷன் அப்ப பட்டையை போட்டுக்கிறீங்க எலெக்ஷன் முடிஞ்சு மறுபடியும் எதிர்க்கிறீங்க அதனால தமிழக எலெக்ஷன்ல தான் கேட்டமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்துல இந்து தர்மத்தை வைத்து சனாதன தர்மத்தை வைத்து இல்ல எல்லா மதமும் கிறிஸ்தவ தர்மம் இஸ்லாமிய தர்மத்தை வச்சு நடத்தலாமான்னு கேட்டதுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு இல்ல இல்ல இந்த எலெக்ஷன் வேண்டாம் அதுக்கப்புறம் பாக்கலாம் இதுதான் இவருடைய போலி சனாதன ஒரு நிமிஷம் இன்னைக்கு கச்சத்தீவு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் எடுத்த பிறகு மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கா தெரியலையா மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு இதை வந்து மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த ஒரு அமைச்சர் சொல்றாங்க இந்த ஆட்டியை ரெக்கார்டே ஃப்ராடு பாருங்க இந்த அளவுக்கு படிச்சவங்க அவங்க எல்லாம் வந்து அண்ணாமலையே நைட் உட்காந்து ரெண்டு மணிக்கு டைப் படிச்சு அதை வெளியே வந்து ஜெராக்ஸ் எடுத்து விட்டுருக்கா அப்படின்னு ஒருத்தர் பேசுறாங்க இந்த அளவுக்கு தான் அவருடைய பொது அறிவு இருக்கு ஆனா கச்சத்தீவை பொறுத்தவரை முதலமைச்சர் தானே மேடையேறி மேடையேறி தேர்தலுக்கு முன்பு ஒரு ஒரு மேடையாக ஏறி கச்சத்தை பத்தி இவங்க தானே பேசினாங்க எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க ஐயோ அம்மான்னு இவங்க தானே கத்திக்கிட்டு இருந்தாங்க இன்னைக்கு மக்கள்கிட்ட உண்மையை சொன்ன பிறகு எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பதறுகிறது எங்களுடைய கடமையை ஜனநாயக கடமையை செய்திருக்கின்றோம் மக்கள் இதை வரவேற்கின்றார்கள் அட்லீஸ்ட் மீனவ சொந்தங்களுக்கு கடைசியாக ஐம்பது ஆண்டுகள் கழித்து உண்மை தெரிஞ்சிருக்கு இதான் உண்மையா அப்படின்னு

அவங்க எல்லாம் எவ்வளவு கொச்சையாக பேசுவதுன்னு அவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நடக்கு அதுல இந்திய அளவுல கொச்சையாக பேசுவதிலே முதன்மையாக ஒருத்தர் வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அறுவருக்கத்தக்க வ வகையில பெண்களை பற்றி தாய்மார்களை பற்றி சகோதரர்களை பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகின்றார் அவர் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இரவு உட்கார்ந்து அவர் வழக்கமாக இருக்கக்கூடிய நான்கு நண்பர்களோடு ஒரு அறைக்குள் உட்கார்ந்து பேசுவதை எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வெளியே வந்து பேசிக் இதற்கு தமிழக மக்கள் தகுந்த பதிலடி கொடுக்கும். அப்ப உதயநிதி ஸ்டாலின் பேர் சாராயம். உதயநிதி ஸ்டாலின் பேர். அவர் ड्रग. ड्रग உதயநிதி ஸ்டாலின் னு இல்ல டாஸ்மார்க் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா இல்ல பியர் உதயநிதி ஸ்டாலின் னு சொல்லுமா? அப்போ அது நான் சொல்ல மாட்டேன். அத அப்பா போயிற. அப்ப நாங்கலாம் சொன்னோம்னா, தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலின் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்க நாளே இருந்து கூப்பிடறோம். அவர் ஓகே வர சொல்லுங்க. களத்துக்கு நாங்க தயார். மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம்.

அதையே திரும்ப திமுக சொல்றேன் எலெக்ஷன் நேரத்துல நீங்க டிராமா பண்றீங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா ரெண்டுக்கு ஒரே நியாயம் தான் நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அண்ணன் பொன்னார் அவர்கள் தலைமையில ஒரு குழு சென்று கச்சத்தீவு திரும்ப இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம் அதான் எங்களுடைய அதிகாரப்பூர்வமான எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அண்ணா ஏன்னா பொன்னார் அண்ணன் அந்த பகுதியை சார்ந்தவங்க மீனவர்கள்லாம் பேசினாங்க நீண்ட அனு அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் தலைமையில அந்த குழு முருகன்ஜி இருந்தாங்க ராஜான் இருந்தாங்க எல்லோரும் சேர்ந்து வானத்தியாட்ட இருந்து இதை ஜெய்சங்கர் ஐயாட்ட கொடுத்திருக்காங்க இது எங்களுடைய அதிகாரப்பூர்வமான ஸ்டாண்டர்ட் எப்படி எடுக்க போறோம் எப்போ எடுக்க போறோம் அதற்கு ஜெய்சங்கர் அவங்க சொல்லியிருக்காங்க ஆல் ஆப்ஷன்ஸ் ஆர் ஆன் அண்ட் டேபிள் எல்லா விதமான வழிமுறைகளையும் நாங்க பார்க்க ஆரம்பிக்கிறோம் அதுவரை பொறுமையாக எடுப்போம் அண்ணா எனக்கு தெரியாதுங்கண்ணே ஏன்னா நாங்க பா நாங்கள் பார்ட்டி ஆட்கள்னா கவர்மெண்ட் ஆட்கள் இல்ல அதனால அது கவர்மெண்ட்டு கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்கண்ணே நாங்க பாட்டி இல்லைன்னு சொன்னா தவறா போயிருங்கண்ண மத்திய தேர்தல் பறவையாளர் மேட்பாளையத்துல பறக்கும் படையை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி பறக்கும் இது மாதிரி எல்லா இதுலயும் அண்ணா கண்டிப்பாக அதிகரிக்கணும் பறக்கும் படை எல்லா இடத்துலையும் அதிகாலையான மாற்று கருத்துக்கண்ண பாருங்க திமுக காரங்க போய் எப்படி பிரச்சாரம் பண்றாங்க கோயம்பத்தூருக்குள்ள அவங்க பாவம் எலெக்ஷன் கமிஷன் அவங்க ஒரு உள்ள வச்சிருக்கிறாங்க அந்த ரூமுக்குள்ள திமுக போய் என்ன சொல்றாங்கன்னா நீ வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடலாம் அந்த கேமரா கண்ட்ரோல் ரூம் அறிவாலயத்துல நாங்க பாத்துருவோம் யாரு வந்தீங்க யாரு வரமாட்டீங்க இப்படி எல்லாம் திருப்புறானுங்க பாருங்க ஒரு அரசு அரசு இயந்திரத்திற்காக எலெக்ஷன் கமிஷன் ஒரு அவர்கள் அந்த வாக்குச்சாவடிக்குள்ள வச்சு எலெக்ஷன் கமிஷன் கண்காணிக்கிறாங்க யாராச்சும் கல்ல ஓட்டு போடுறாங்களா எல்லாம் அதிகாரிகள்லாம் ஒழுங்கா உட்காந்துருக்காங்களா திமுக காரங்க திண்ணை பிரச்சாரம் பிரச்சாரத்துக்கு கோயம்புத்தூர்ல பண்ணிட்டு இருக்காங்க பணம் வாங்கிட்டு யாரும் ஓட்டு போடீன்னா அந்த கேமராவை பார்த்து நாங்க கண்டுபிடிச்சிருவோம் அறிவாலயத்துல சீடு இருக்குறேன் இப்படித்தானே அவனுக்கு பரப்புரை இருக்கு நீ முப்பத்தி மூன்று மாசமா என்ன பண்ணீங்கன்னு சொல்லாம கேமரா வச்சு ஆளை கண்டுபிடிப்பான்னு பேசிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழுல இந்த கட்சி விவகாரம் ஒரு கடிதம் எழுதணும் அதை பத்தி பாஜக பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் ஆனா இந்த விவகாரத்தை வந்து ப்ராப்பரா சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணினா அங்க இருக்கிற தமிழர்களுக்கு பிரச்சனை வருங்கிறத ஒரு முன்னெச்சரிக்கை எதுவுமே இல்லாம இது இந்த விவகாரத்தை கையில் எடுத்து வேற சில சிக்கல்களை கொண்டு வந்து விடுவாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு யாருங்கண்ணா பாசிதம் சென்சிட்டிவா தானே ஹேண்டில் பண்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்குல இன்சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணது யாரு இவரு இவங்க கட்சி அம்மையார் இந்திரா காந்தி அன்னைக்கு இன்சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணிட்டு இன்னைக்கு சென்சிட்டிவ் பத்தி காங்கிரஸ் பேசுவதற்கு எந்தவித அடிப்படை தார்மீக உரிமை இல்லை என்பது எங்களுடைய கருத்து அன்னைக்கு நீங்க இதே சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணல அன்னைக்கு எதற்கு இந்தியாவோடைய எல்லை பகுதியை சுருக்குறீங்க எதற்கு தாரை வார்த்தீங்க அன்னைக்கு நீங்க எதுவுமே எல்லாம் இன்சென்சிட்டிவா கொடுப்பீங்க கேள்வி கேட்டாலும் கூட இன்சென்சிட்டிவா அதனால மரியாதைக்குரிய பா சிதம்பரம் அவர்களுக்கும் தெரியும்

ஏன்னா இந்தியா சைனா வாரனுடைய கமிஷன் ரிப்போர்ட் எல்லாம் கிளாசிஃபைடு ஒரு நாள் மேபி மோடிஜினுடைய மூன்றாவது டேர்மோ ஒரு நாள் அத டீ கிளாசிஃபை பண்ணுவாங்க அன்னைக்கு நமக்கு தெரியும் ப்ரூக் சென்ரசன் ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட்னுடைய பேர் இட்ஸ் அ கிளாசிஃபைட் ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட் வெளியே வந்த பல உண்மைகள் வரும் அதைத்தான் இன்னைக்கு கச்சத்தீவனுடைய ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு அதாவது கிளாசிஃபைடாக ஒரு ரிப்போர்ட் இருக்கிற வரைக்கும் அரசாங்க அதிகாரிக்கு அக்சஸ் இல்லையா ஒரு ஆர்டிஐ ரிப்ளை யாருன்னே கொடுப்பாங்க அங்கிருக்கக்கூடிய செக்ஷன் ஆஃபீஸர் அங்கிருக்கக்கூடிய அதிகாரி அவங்க இருக்கக்கூடிய அவைலபில் இன்ஃபர்மேஷன் வச்சு ஆர்டிஐ ரிப்ளை கொடுப்பாங்க அவைலபுள் இன்ஃபர்மேஷன் இல்லையல்ல ஒரு கிளாசிஃபை டாக்குமெண்ட் இப்பதானே பொது வலிக்கு வந்திருக்கு எனக்கு இந்தியா சைனா வார பத்தி நீங்க கேட்டா அவங்க கொடுக்கக்கூடிய பதில் ஒன்னு மாதிரி இருக்கும் ஆனா அது புரூக் சென்டர்ஸ் ரிப்போர்ட் அதை முழுமையாக கிளா கிளாசிஃபை பண்ணி வெளிய கொண்டு வந்தீங்கன்னா ஐந்து ஆண்டு கூட பத்து ஆண்டு கூட எப்போது வந்தாலும் கூட அன்னைக்கு இதே கேள்வி நீங்க கேட்க தான் போறீங்க அதனால கிளாசிஃபை பொதுவெளியில இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை தான் ஆர்டிஐல ல அவங்க குடுக்கறாங்க ஆர்டிஐ பொறுத்தவரைக்கும் இன்னொன்னு புரிஞ்சுக்கணும்

இந்திய எல்லையில் இருக்கக்கூடிய தமிழக பிஷர்மேனுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்திய அரசு எல்லா கோணத்திலையும் அணுகுறாங்க பாருங்க ராஜா இருக்கலாம் இருக்காங்க போகும்போது ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு போறாரா டிஆர்பி ராஜா எவ்வளவு எவ்வளவு பயம் உங்களுக்கு ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு போயிட்டோம்னா அதாவது நேற்று நாங்களா பிரச்சாரம் பண்ணும்பொழுது நம்முடைய கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய சமுதாயம் இருக்காங்க குரும்பா கம்யூனிட்டி அவங்க எல்லாம் ஆடு மேய்க்கிறவங்க ஒரிஜினலா ஸ்ரீபிரியரன் அவங்க ஆட்டனுடைய முடியிலிருந்து செய்யப்பட்ட ஒரு கம்பளி போர்வையை கொண்டு வந்து எங்களுக்கு போத்தி விட்டாங்க இதுதானே ஜனநாயகம் ஒரு ஜனநாயகத்தினுடைய மரபுங்கிறது அவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை அங்கீகாரம் கொடுத்து அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆனா இவங்களை என்ன பணக்கார ஆட்கள் பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்ப எல்லாம் கொள்ளையடிச்சு சம்பாதிச்சு வச்சிருக்காங்க டிஆர்பி ராஜா எப்பாச்சு ஒரு நாள்னாச்சு வேர்வேன்னு வந்து சிந்தி இருக்கானா ஒரு நாள் சிந்தி இருக்கா ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு பொட்டு வேர்வை கிராமத்திலயோ நகரத்திலயோ உழைச்சு சம்பாதிச்சிருக்காரா உழைச்சு சம்பாதிச்சிருக்காங்களா சொன்னாலும் அவங்க அப்படித்தான் பேசுவாங்க அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அரசியல் போயிருச்சுன்னா தனி மனித தான் தாக்குதல்ல தான் என்னை கோயம்புத்தூர் பாலிடிக்ஸே நடந்துகிட்டு இருக்கு தனி மனித தாக்குதல் அதனால நீங்க ஆட்ட பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் பேர் சாப்பிட்டு இருக்காங்க தீர்ப்பை மட்டும் நீங்க கோயம்புத்தூர்ல பாருங்க ஒரு புதிய சரித்திரம் இங்கே எழுதப்பட்டிருக்கும் என்னதான் இவங்க தலைகிலா நின்னாலும் மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள் மோடியை கொண்டு வர வேண்டும் சாமானிய மனிதர்கள் அரசியல் இருக்கணும் வானதி சீனிவாசன் அக்கா போன்றவருடைய நல்ல வேலைகளுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கணும் கோயம்புத்தூர்னுடைய எல்லா மக்களும் தெளிவாக இருக்கும் பொழுது

வானத்தி அம்மான் சொல்ல சொல்றேன் வெளியுறவு இல்லைங்க சார் இலங்கைய பொறுத்த வரைக்கும் அவர்கள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பக்கம் பாருங்க மீனவர்கள் கைதாகிறாங்க இன்னைக்கு திமுக அரசு எங்க மீது குறை சொல்றாங்க ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை துப்பாக்கிச்சூடு நடந்து மீனவர்கள் இறந்தார்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் மீது பள்ளியை போடும் பொழுது உண்மையை மக்கள் மன்றத்துல தான் நாங்க சொல்றோம் இருக்கு இரண்டாவது பிரதமருடைய பேச்சை பாருங்க பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு துரோகம் தவறு நாட்டினுடைய இறையாண்மையை கேள்விக்குறியாக்கிய காங்கிரஸ் திமுக இதே பொது வைக்கிறாங்க பிரதமர் அதை தாண்டி எக்ஸ்ட்ரா எதுவுமே பேசலையே ஜெயசங்கர் என்ன சொல்லியிருக்காங்க எல்லா ஆப்ஷன்ஸ் ஆன் டேபிள் நாங்க பாக்குறோம் இருவரும் கூட ஒரு வார்த்தை தவறா பேசு அவருடைய பதவிக்கு என்ன இருக்கோ அது ரொம்ப கண்ணியமாக அழகாக பிரதமர் அவர்கள் பேசியிருக்கின்றார் இன்னைக்கு நாடு முழுவதுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க இவங்கிட்ட இன்னைக்கு பதில் இல்ல ஆனா ஒரு திமுக அமைச்சர் சொல்றாரு திஸ் ஆர்டிஐ ரெக்கார்டே வந்து நாங்க டூப்ளிகேட் அடிச்சோம் அப்படின்னு இந்த மாதிரிலாம் பேசுனாங்கண்ணே எல்லாம் நீங்க இதெல்லாம் ஒரு படித்த அமைச்சர்ங்கிறீங்க அமெரிக்கால படிச்சு சொன்னாங்களான்னு சொல்றீங்க அவங்க எல்லாம் இந்த மாதிரி பேசினா என்னங்கண்ணே அர்த்தம் பாஜகையாக இருக்கு எல்லா இடத்துலயும் பொள்ளாச்சி உறுதியா பாரதிய ஜனதா கட்சி வெல்ல போகிறது ஏன்னா மக்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி தான் பிரச்சனைக்கு தீர்வாக அங்கே இருக்கும் திருப்பூர் உறுதியா வெல்ல போறோம் ஈரோட்ல நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சைக்கிள் சின்னத்துல தமிழ் மாநில காங்கிரஸ் நீங்க எல்லா இடத்துலயும் பாருங்க சுத்தி இருக்கக்கூடிய நீலகிரி முருகனையா இப்பவே ஜெயிச்சுட்டாங்க அவருடைய வேட்புமனு தாக்கல் அன்னைக்கு அவங்க ஜெயிச்சிட்டாங்க அந்த அளவுக்கு சிறப்பான பணி நீலகிரியில போகுது கொங்கு மண்டலத்தினுடைய கோர் ஏரியா நாமக்கல் பாருங்க கே பி ராமலிங்கம் அம்மன் அற்புதமான வேட்பாளர் போட்டி அல்ல ஒரு வேட்பாளரையே மாத்தி அறிவித்த வேட்பாளரை மாத்தி திமுக கூட்டணி கட்சியில இன்னொருத்தர் இரண்டாவது முறை நிறுத்தி இருக்கிறாங்க பாருங்க ஈரோட்ல இதற்கு முன்பிருந்த எம்பி மரியாதைக்குரிய அண்ணன் கணேஷ்மூர்த்தி அவர்கள் ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலையில தற்கொலை பண்ணிக்கிட்டார் இதெல்லாம் பாருங்க என்ன ஸ்ட்ரெயின் கீழே இருக்கு அதனால் திமுக பணத்தை வைத்து கொங்கு மண்டலத்தை வென்றுவிடலாம் என்று நினைக்கின்றார்கள் அது கனவுளும் நடக்காது

அதனால் என்ன மக்களுக்கு தெரியும் மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா இந்தி கூட்டணி ஒரு கட்சி இருக்கு பெரிய கூட்டணி அவங்களே சொல்லிட்டு சுத்துறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் நானூறு எம்பிக்களை தாண்ட போறோம் மக்கள் மன்றத்தில் இதானுங்கண்ணா நீங்க அந்த கட்சியை பத்தி நாங்க சீமான பத்தி சொல்லணுமே அப்ப சீமான தக்காளிப்பக்கா சீமானன்னு கட்சி நடத்துறாங்களா அப்புறம் அவரை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்க அதிமுகவை பத்தி கேட்கறீங்க இப்ப திருமாவளவண்ண தக்காளிப்பக்கா அவரும் கட்சி நடத்துறாரு அவருக்கு பிரதம மந்திரி ஆசை இருக்கு அதனால் யார் ஆளுகின்றார்களோ இங்கே யார் அங்கே ஆளுகின்றோமோ இருவரும் பேசிக் கொண்டிருக்கா இதுல ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கலாம்

மொழிப்போர் தியாகிகள் யாரெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அவங்க குழந்தை என்ன பண்றாங்க பேர குழந்தை என்ன பண்றாங்க எல்லாம் எங்க வாழ்றாங்கன்னு பாருங்க அந்த தியாகிகளுடைய பேரை வைத்து அரசியல் நடத்தக்கூடிய திமுகவுடைய குழந்தைகள் எங்க இருக்காங்க கொச்சைப்படுத்த பெரியார் அவர்கள் சொல்லிய தந்தை பெரியார் அவர்கள் இந்தி எரிப்பு போராட்டம் என்று நான்கு காலி போலிகள் துப்பாக்கி எடுத்து சுட்டு அன்னைக்கு அந்த போராட்டம் கட்டுக்குள்ள வந்திருக்கும் சொன்னது நானா தந்தை பெரியாரா தந்தை பெரியார் அப்ப உங்க தந்தை பெரியார் அவர்களை தவறுன்னு சொல்றாங்களா ஆனால் ஒரு விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்துகொள்ள வேண்டும் என்னதான் சொன்னாலும் கூட மக்களுக்கு உண்மை தெரியாம தந்தை பெரியார் சொன்னது பொய்ன்னு சொல்லட்டும் தந்தை பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பத்தி என்ன சொன்னாரு ஆண் ரெக்காடு என்ன சொன்னாரு காலி போலினா துப்பாக்கியால் சுடணும்னாரு அத சுட்டீங்கன்னா உடனே போராட்டம் கைக்குள்ள வரும் காலி போலி எல்லாம் எடுத்தது இஸ்யூ பண்றாங்க நாங்க அப்போ திராவிட குழு முன்னேற்ற கழகம் ஏன் ஐயாவை பத்தி பேசல பெரியார் ஐயாவை பத்தி ஏன் பேசல நாங்கள் என்ன சொல்லுகின்றோம் பிஞ்சு போன பழைய செருப்புனா இஷ்யூ எல்லாம் முடிஞ்சு போன இஷ்யூ இந்து யார் திணிக்கிறாங்க இந்திய திணிச்சது காங்கிரஸ் அவங்க கூட கூட்டணி ஏன் இருக்கீங்க அதே திமுக நாங்க கேட்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல ஹிந்தி திணிச்சது யாருன்னா காங்கிரஸ் கூட்டணி ஏன் இருக்கிறீங்க இன்னைக்கு நீங்க டிராமா எல்லாம் பண்ணி அந்த பிஞ்சு போன செருப்பு திரும்ப போட்டீங்கன்னா அது எப்படி இன்னொருத்தரை அவமானப்படுத்துவது மாதிரி ஆகும் திமுக நடத்தக்கூடிய பள்ளியில ஹிந்தி இல்லையா நீங்க சொல்லுங்க இந்தியில போஸ்டர் அடிச்சு ஒட்டி இந்த ஒரு ஒரு வட இந்தியாவுடைய சகோதரர் கவுன்சில் லட்சம் நம்ம கட்சி எடுத்து நின்னாரு அதுக்கு வந்து பிரச்சாரம்லாம் இந்தியில அடிக்கிறானு வந்து இந்தியா பயங்கரவாட்டி இந்தியா பேசுறீங்க நீங்க திமுக காரங்க அந்த மாதிரி போஸ்ட் அடிச்சு விட்டு அடிக்கிறாங்க இந்த முறை ஒரு வட இந்தியாவை சார்ந்த ஒரு சகோதரர் திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரா உள்ளாட்சி தேர்தலில் துறைமுகம் தொகுதியில களமிறக்கிருந்தாங்க அதனால ஸ்டாண்ட் அவங்கதானே சொல்லணும் எத்தனை நாளைக்கு போய் சொல்லுவாங்க